என்னோட வைஃப் எப்ப பார்த்தாலுமே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றா, சமைக்கவே மாட்டா, டிவோர்ஸ் அப்ளை பண்ண முடியுமா மேடம்? பர்ஃபெக்ட்ல ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப இருக்க காலகட்டத்துல நிறைய பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் தன்னோட பர்சனல் லைஃப் அப்படின்றது என்னன்னே மறந்துட்டு சோசியல் மீடியா தான் தன்னோட வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிடுறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ரீல்ஸ் போட்டாதான் தூக்கமே வருது. அது இல்லாம ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க, குழந்தைங்க என்ன பண்றாங்க, தென் ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்றத கூட யோசிக்கிறதே கிடையாது. ஒரு நியூஸ் நான் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறேங்க. இதே மாதிரி இன்சிடென்ட் தாங்க யூபியில் நடந்திருக்கு, உத்தரப்பிரதேஷ்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் எப்ப பார்த்தாலுமே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மட்டுமே எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வீட்டு வேலை எதுவுமே பண்றது இல்ல. சோ அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனை ஏற்படுது. ஹஸ்பண்ட் போய் சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸே பண்ணிட்டு இருக்கே, கொஞ்சமாச்சும் வீட்டு வேலைன்ற ஒண்ணு பண்றியா அப்படின்ட்டு இவங்களுக்கு ஒரு சண்டை வருது. சோ இவங்க என்ன அப்படி பண்றாங்க, சரி ஓகே ஹஸ்பண்ட்காக சொல்றாங்களே அப்படின்னு இனிமேல் கொஞ்சம் வீட்டு வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வீட்டு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது, இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ப்ராப்பரா இவங்களால வீடியோ அப்லோட் பண்ண முடியல, பிஸி ஷெட்யூல்ல இருக்கிறதுனால அப்படி பண்றதே மறந்துடுறாங்க. இதனால கோவம் அடையிற அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்க தெரியுமா, உன்னால என்னோட ரெண்டு FOLLOWERS குறைஞ்சிட்டாங்க, நான் ஒழுங்கா வீடியோஸ் அப்லோட் பண்ணாததுனால என்னோட ரெண்டு FOLLOWERS என்னை விட்டு போயிட்டாங்க, சோ இதெல்லாம் உன்னாலதான், இனிமே நான் உங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கர பிரச்சனை ஏற்படுது. இந்த பெண் என்ன பண்றாங்க, இவங்க அம்மா வீட்டுக்கு நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, என் கணவர் வந்து இந்த மாதிரி பண்றாரு, எப்ப பார்த்தாலும் வீட்டு வேலை செய்ய சொல்றாரு தவிர என்னால பிடிச்சது கூட பண்ண முடியல, என்னால இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன், என்னால அது கூட பண்ண முடியல அப்படின்ட்டு இந்த உமன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா இது ஒண்ணுமே புரியலையேன்ற மாதிரி தானே கண்டிப்பா போலீஸ் இருக்கும். உங்களுக்கும் இப்ப அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ போலீஸ் என்ன பண்றாங்க, ரெண்டு பேர் பக்கமா விசாரிச்சு பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வாழுங்க, என்னதான் இருக்கு, சேர்ந்து வாழ்றதுதானே வாழ்க்கை அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து அவங்கள சரி பண்ணி அனுப்பி விடுறாங்க. இப்போ இந்த நியூஸ் பாருங்களேன், ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்லோட் பண்ண முடியலன்றதுக்காக ஒரு டிவோர்ஸ் லைக் எப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டாங்க, டிவோர்ஸ் கூட வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி போறாங்க. அப்படின்னும் போது இந்த சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு வலைத்தளம் வந்து நம்ம எல்லார் மனசுலயும் எப்படி ஒரு தாட்டை கொண்டு வந்திருக்கு பாருங்களேன். இந்த சோசியல் மீடியால உண்மையாவே நிறைய பேர் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் சோசியல் மீடியானால மட்டுமே நாசமா போன குடும்பம் எத்தனையோ குடும்பம் இருக்குங்க. ஏன்னா ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஜெல்லசி வருது, ஒரு இன்செக்யூரிட்டி வருது. எப்படின்னா இந்த ஆப்போசிட் பார்ட்னர் என்ன பண்றாங்கன்னா, இன்ஸ்டாகிராம் யாராவது என்ன பண்றாங்க போது லைக்கோ ஷேரோ கமெண்ட்ஸோ இந்த மாதிரி சில விஷயம் எல்லாம் பண்றாங்க. இது இன்னொரு பார்ட்னருக்கு பிடிக்கிறது இல்ல. நீ எதுக்கு யார் யாரையோ லைக் பண்ற, யார் யாருக்கோ கமெண்ட் பண்ற அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஜெல்லசி வருது, ஒரு இன்செக்யூரிட்டி வருது. இதனால டிவோர்ஸ் வந்த குடும்பமும் ஏகப்பட்டது இருக்கு. என் ஒய்ஃப் வந்து யார் யாருக்கோ கமெண்ட் பண்றா, என் கணவன் யாரையோ கமெண்ட் பண்றாங்க, இது தப்பா இருக்குமோ, இதனால தப்பா என் வாழ்க்கை முடிஞ்சிருமோ அப்படின்னு பயந்து அழிஞ்சு போன குடும்பம் எவ்வளவோ இருக்கு. இது தாண்டி இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, சாப்பிடும் போது தூங்கும் போது ஏன் பாத்ரூம் போகும்போது கூட reels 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 போன்ல உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க வேண்டியது. குழந்தைங்க கூட ஒண்ணா உட்காந்து பேசுறது இல்ல, ஒய்ஃபோடய ஹஸ்பண்டோடய ஒண்ணா உட்காந்து பேசுறது இல்ல, பழகுறது இல்ல, எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்குது. இதனாலேயே என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன், எப்ப பார்த்தாலும் போன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்ற காரணத்தால கூட டிவோர்ஸ் வருது. இது மட்டுமாங்க இருக்கு, இன்னும் பெருசாவே ஒண்ணு இருக்குங்க. இன்னொருத்தவங்க சோசியல் மீடியால போடுற வாழ்க்கைய பார்த்துட்டு இப்படி எல்லாம் வாழ்றாங்களா, அப்போ நம்ம கணவன் நம்ம மனைவிதான் நம்ம வாழ வைக்கிறது இல்ல, நம்மளை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு இன்னொருத்தர் பண்ற லைஃப வச்சு அவங்க ஹஸ்பண்ட் வைஃப்ல கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். எப்படின்னா சோசியல் மீடியால ஒருத்தவங்க போடுறத வச்சு ஏன்னா இங்க கூட்டிட்டு போ, எனக்கு இதை வாங்கி கொடு, அவங்க பண்ற மாதிரி என் கூட ரீல்ஸ் பண்ணு, என் கூட டான்ஸ் ஆடு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது எவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருக்கு இல்லைங்க. இப்படி எல்லாம் கூட நீங்க பண்ணுவீங்களா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தோணும் உண்மையா. Because எனக்கு தோணுச்சு. இது ஒண்ணு இருக்கிற போது இன்னொரு பக்கம் பர்சனல் டீடைல்ஸ், நீங்க எங்க போறீங்க வரீங்க, உங்க ஹஸ்பண்டோட எங்கெங்கெல்லாம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்றதே சோசியல் மீடியா நீங்க போட்டுடுறீங்க. போடுறது தப்பு இல்ல, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு போடுறீங்கன்னும் போது பிரச்சனையே இல்ல. பட் இதுல ஒருத்தருக்கு விருப்பம் இல்ல, ஒருத்தருக்கு மட்டும்தான் விருப்பம் இருக்கு அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு இடையே ஒரு பிரச்சனை ஏற்படுது. இவன் என் பேச்ச கேட்கறதே இல்ல, டீடைல்ஸ் எல்லாம் போடுறா, பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்றா, இதனால நாளைக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும் எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னும் பிரச்சனைன்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் டெம்டேஷன். புரியல உங்களுக்கு? சோசியல் மீடியால இருக்கும் போது யார் யாரையோ எங்க எங்கேயோ இருக்கவங்க கூட கான்டாக்ட்ல பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுது ஒரு நார்மலா ஆரம்பிக்கிற கான்வர்சேஷன் நாளைக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா படிப்படி படிப்படியா தப்பாகும். தப்பா சென்ஸ் பேசி பழகிறது கிடையாது. நார்மலி சாப்பிட்டியா தூங்குனியான்ற ஆரம்பிச்சு அந்த கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்குள்ள இருக்கிற சாட் வேற மாதிரி போகுது. அப்படி வேற மாதிரி போகுது அப்படின்னும் பொழுது இவங்க ரெண்டு பேர் இடையே பிரச்சனை ஏற்பட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறீங்கன்னா ஃபிளர்ட் பண்றாங்க ஆப்போசிட் பார்ட்டி. ஒரு நார்மல் ஃபிளர்ட்டிங்கா இருக்கும். இதை பாக்குற கணவன் மனைவிக்குள்ள பயங்கர பிரச்சனை வருது. நீ இன்னொருத்தன் கூட ஃபிளர்ட் பண்றியா, இன்னொருத்தன் கூட நீ பழகுறியா அப்படின்றதுனால பிரியிற குடும்பம் ஏகப்பட்டது இருக்குங்க இப்போ. Because என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் என் ஹஸ்பண்ட் இல்ல ஒய்ஃப் இப்படி பண்றாங்க, என்கிட்ட டைமே ஸ்பெண்ட் பண்றது இல்ல, யாரோ கிட்ட அஃபேர்ல இருக்கு, கரண்டா ரிலேஷன்ஷிப் அஃபேர்ஸ் எதனால வருதுன்னு பாக்குறீங்க போது சோசியல் மீடியா ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா எங்க கிட்ட யார் கூட இருந்தா கனெக்ஷன்ஸ் வருது. அப்படி கனெக்ஷன்ஸ் ஏற்படும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, சும்மா பேசுவோமே டைம் பாஸ் அப்படின்னு பேசுறதுனால விளையாட்டுக்கு ஆரம்பிக்கிற இவங்க நாளைக்கு அதுவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா வந்துருது. நாளைக்கு அதுவே ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கைய அழிச்சிருதுன்னு கூட நம்மளால சொல்ல முடியும். சோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்க குடும்பத்தை நீங்க மட்டும்தான் பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயம் நிரந்தரம் கிடையாது. நீங்க மட்டும்தான் நிரந்தரம். ஐ மீன் உங்க மனைவி கணவன் மட்டும்தான் வாழ்க்கையில என்னைக்குமே நிரந்தரம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க கூட வெளியில போங்க, அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்றத லிசன் பண்ணுங்க. ஒரு சண்டை வந்துச்சுன்னா உட்காந்து பேசுங்க. Because நீங்க உட்காந்து பேசினா மட்டும்தான் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். அதை தாண்டி நீங்க வேற மாதிரி போகிறீங்க, வேற மாதிரி பண்றீங்க அப்படின்னும் பொழுது நாளைக்கு அது டிவோர்ஸ்ல முடியும். டிவோர்ஸ்ல முடிஞ்சதுன்னா நீங்க ரெண்டு பேரும் உங்க லைஃப் அவங்க லைஃப்னு போயிருவீங்க. Because இந்த காலத்துல ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா உங்க குழந்தைங்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா வந்து நிற்கோங்க. Because நீங்க பார்க்காததை நான் நிறையவே பார்த்திருக்கேன். டிவோர்ஸ் கோர்ட்லயா இருக்கட்டும், குழந்தைங்க எவ்வளவு மென்டலி எவ்வளவு அப்செட் ஆகும்ன்றதை நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனையை தீர்த்து ப்ராப்பரா வாழ பாருங்க. சோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது எல்லாமே கரெக்டா நினைச்சீங்கன்னா எஸ் சொல்லுங்க, இல்லைன்னா உங்களோட கருத்துக்கு என்னன்றது கண்டிப்பா சொல்லுங்க. தென் இந்த மாதிரி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.